விஜயை எதிர்பார்க்கும் அதிமுக.
அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது.
அதிமுகவுடன் கூட்டணி சாத்தியமா? தவெகவுடன் அதிமுக கூட்டணி அமைக்க இருக்கிறதா என்ற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் தவெகவுடன் கூட்டணி அமைய இருப்பதாக மறைமுகமாக குறிப்பிட்டார். அதைத் தொடர்ந்து அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலர் தவெக கூட்டணி குறித்து பாசிட்டிவாக பேசி வருகின்றனர். அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் பாஜகவும் கூட தவெகவுக்கு ஆதரவாகவே பேசி வருகிறது. உண்மையில் கூட்டணி அமைய இருக்கிறதா என்பதன் பின்னால் ஒரு முக்கியமான காரணமும் சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்திற்கு பெருவாரியான அளவில் இளைஞர்கள் ஆதரவு தருவதே அந்த காரணம். ஒருவேளை விஜய் தனித்து போட்டியிட்டால் இளைஞர்கள், முதல் தலைமுறையினர் வாக்குகள், பெண்கள் மற்றும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிந்துவிடும். இதனை அதிமுக தாமதமாக உணர்ந்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. திமுக தன் இளைஞரணி மூலம் பல மாவட்டங்களில் கூட்டங்கள் நடத்தி இளைஞர்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறது. ஆனால் மறுபுறம் அதிமுக தரப்பில் இளைஞர்களை கவர்வதற்கு பெரிய முயற்சிகள் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. இதனால் விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வருவது ஒரு நல்ல முடிவாக அதிமுக தரப்பில் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் தனித்து போட்டியிட்டு சுமார் எட்டு விழுக்காட்டிற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றார். அது அப்போது அதிமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதனால் அதிமுக விஜயை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றே சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் பாஜகவை விஜய் வலுவாக எதிர்த்து வருகிறார். அதனால் பாஜக இருக்கும் கூட்டணிக்கு தவெக வருமா அல்லது தாவேக்கவிற்காக பாஜகவை அதிமுக கைவிடுமா என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. அதே போல தவெகவுடன் கூட்டணி அமைக்க டிடிவி, ஓபிஎஸ் போன்றோர் நேரடியாக விருப்பம் தெரிவிக்காவிட்டாலும் ஆதரவு அளிப்பதாக சிக்னல்கள் கொடுத்துள்ளன. மொத்தத்தில் திமுக எதிர்ப்பு அலை ஓட்டுகளை கவர அதிமுக எடுக்கும் ஒரு முயற்சியாகவே இது பார்க்கப்படுகிறது.